ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் தரும் காரடையான் நோன்பை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். காரடையான் நோன்பு அன்னைக்கு நாம் எப்படி வந்து அம்பிகைக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்றதும் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கு வந்து காரடையான் நோன்புன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வீடுகளில் பரம்பரை வழியாக இந்த காரடையான் நோன்பு வந்து எடுத்து வழிபாடு செய்வாங்க.
கார
காரடையான் நோன்பு அம்பிகைகளுக்கான வழிபாடு. அன்றைய தினம் நாம் வந்து அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய மாங்கல்ய பாக்கியம் பலம் பெற்று அதிகமாகும். அதனால தான் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
கார
காரடையான் நோன்பு என்னைக்கு வருது பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மார்ச் பதினாலாம் தேதி, தமிழ் மாதத்தோட மாசி முப்பதாம் தேதியும் பங்குனி மாதத்தோட முதல் நாள் ஒன்றாம் தேதியும் கலந்து வரும் நாள் தான் காரடையான் நோன்பு.
கலந்து
இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம அம்பிகைகளுக்கு வந்து விரதம் இருந்து சுமங்கலிக்கு உண்டான பொருட்கள் அனைத்தையும் வச்சு தாலி கயிறு, வளையல், ப்ளவுஸ் பிட்ஸு, வாழைப்பழம் எல்லாமே வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் கார அடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அடை வந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சு நாளை தினம் வழிபாடு செய்கிறதுனால ரொம்பவே நம்மளுடைய கணவர்களுடைய ஆயுள் கெட்டி ஆகும் அப்படின்றது வழக்கம்.
சுமங்கலி கார
கார அடை எப்படி செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி அரிசிக்கு வந்து எப்படி ஊற வைப்போமோ உளுந்து, புழுங்கல் அரிசி அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கு மேலே மூணு பொருட்கள், பருப்பு வகையான பொருட்கள் வந்து சேர்த்துட்டு கடலை பருப்பு, உளுந்து பருப்பு, சிறு பருப்பு எல்லாமே வந்து சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கணும்.
அதை
வந்து அரைக்கும் போது நம்ம சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சிட்டு அதை வந்து ஒரு அடை தோசை மாதிரி செஞ்சு அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் கார அடை வந்து வச்சுட்டு தான் நாளைய தினம் வழிபாடு செய்யணும். செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி வெள்ளை கட்டியையே வச்சு நாம் வந்து வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
கார
அடைய நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்கிறதுனால தான் காரடையான் நோன்பு அப்படின்னு வந்தது. இந்த காரடையான் நோன்பு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேருக்கு தெரியும் சத்யவான் சாவித்ரி அவங்களுடைய வரலாற்று கதை. சத்யவான் என்பவர் ஒருத்தர், அவங்களுடைய மனைவி தான் சாவித்ரி. சத்யவான் சாவித்ரி பிரிந்த தன்னோட கணவருடைய உயிரையே வந்து யமதர்மராஜன் கிட்ட இருந்து மீட்டெடுத்து வந்தவங்க தான் சத்யவான் சாவித்ரி. இவங்களுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்யவான்றவர் ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவங்களுடைய மனைவி தான் சாவித்ரி. இவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பஞ்சம் ஏற்பட்டு தன்னுடைய வீடு, காடு, நிலம் எல்லாமே பறி போயிடுச்சு. போனதுனால ரொம்ப ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அதனால் அவங்க அங்கே வாழ முடியாமல் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சத்யவானுடைய தாய் தந்தை வந்து கண் பார்வையற்ற குருடர்கள். அவர்களையும் வைத்துக்கொண்டு சத்யவானும் சாவித்திரியும் ஒரு காட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காட்டில் வந்து கிடைக்கிற பழங்கள், அங்கே விளையிற தானியங்கள் அதை வச்சு தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, சத்தியவான்றவருக்கு கொஞ்ச நாள்ல உடல்நிலை சரியில்லாம போச்சு.
அந்த
நேரத்துல தான் சாவித்ரின்றவங்க அம்பிகைக்கு வந்து நோன்பு இருந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அங்க கிடைக்கிற தானியங்கள், காட்டுல என்ன பழம் கிடைக்குதோ அதை வச்சுதான் அம்பிகைக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்துல என்ன ஆயிருக்கு, சத்தியவானுக்கு கொஞ்ச நாள்ல தன்னுடைய உயிர் வந்து பிரிஞ்சு போயிடுச்சாம். அப்ப பார்த்த சாவித்ரி தன்னுடைய கணவருடைய உயிர் வந்து பிரிஞ்சு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜன் கிட்ட போயிட்டு போராடினாங்களாம்.
அவர்கிட்ட
போராடிட்டே யமலோகத்துக்கே கூடவே போயிட்டாங்களாம். யமலோகத்துல போயிட்டு நின்ன உடனே யமதர்மராஜன் என்ன பண்ணியிருக்காரு, நீ வந்து இதுக்குள்ள வரத்துக்கு உனக்கு அனுமதி கிடையாது, இதுவரையும் தான் உனக்கு அனுமதி, நீ போமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு இந்த சாவித்ரி தாய் கேட்டிருக்காங்க, என்னோட கணவருடைய உயிரை திருப்பி கொடுக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் செஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல யமதர்மராஜன் சொல்லியிருக்காரு, நீ வந்து வேற எந்த வரத்தை வேணாலும் கேளு, ஆனா இந்த உயிரை வந்து கேட்கக்கூடாது, எனக்கு உயிரை வந்து எடுக்க தான் தெரியும், கொடுக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு யமதர்மராஜன். அப்ப வந்து பெண்ணுடைய அறிவு முறைப்படி சாவித்ரி தாய் என்ன சொல்லி செஞ்சிருக்காங்க, சரி நான் கேட்ட வரன் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டிருக்காங்க, என்னோட மாமனார் மாமியாருடைய கண் பார்வை இல்லாம குருடா இருக்காங்க, அவங்களுக்கு கண் பார்வை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க தர்மராஜன் கிட்ட.
மாம்
அதுக்கு ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு தர்மராஜன் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதற்கடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க, நான் வந்து நிறைந்த செல்வம் பெற்று நல்லா என்னுடைய வீடு காடு எல்லாமே திரும்பி எனக்கு பெறணும், எனக்கு அதுக்கு வரன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதற்கும் தர்மராஜன் ததாஸ்து தந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது முறையா நான் வந்து நல்ல அறிவு மிக்க குழந்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி தாய் வந்து தர்மராஜன் கிட்ட கேட்டிருக்காங்க. உடனே தர்மராஜன் என்ன சொல்லியிருக்காரு, ததாஸ்து தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அவர்
வரன் கொடுத்த வேகத்துல யமலோகத்துக்கு திரும்ப பயணிக்க ஆரம்பிச்சாராம். உடனே சாவித்ரி என்னுடைய வரன் முழுமையா பெடல் பெறல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எனக்கு வந்து குழந்தை வரன் நான் கேட்டேன், எனக்கு குழந்தை பெறத்துக்கு என்னுடைய கணவர் இருந்தாதானே என்னால் குழந்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மராஜன் கிட்ட கேட்டாங்களாம். அப்பதான் வந்து தர்மராஜனே வந்து நிலைத்து போய் நின்னுட்டாராம். பெண்ணுடைய நுண்ணறிவுக்கு நிகர் வேற ஏதுமே இல்லை அப்படின்னு சொல்றது தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த பெண்கள் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்ம என்ன கேட்குறோமோ தெய்வத்தாண்டா அது கண்டிப்பாக நடக்கும்ன்றது தான் இந்த சத்யவான் சாவித்ரியுடைய கதை வரலாறு.
இந்த
உடனே வந்து யம தர்மராஜன் என்ன பண்ணியிருக்காரு, அவர் கொடுத்த வாக்கை வந்து நிறைவு பெறதுக்கு தன்னோட கணவருடைய உயிரையே வந்து சாவித்ரி கிட்ட சமர்ப்பணம் பண்ணி தர்மராஜனையே தோற்கடித்த காரடையான் நோன்பு எவ்வளவு வந்து சிறப்பு வாய்ந்தது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாச்சு.
தாராம்
நம்ம சாவித்ரி தாய் வந்து காட்டில் வனவாசம் இருந்தாலும் அம்பிகைக்கு வந்து தன்னால் முடிஞ்ச வச்சு அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இந்த கதை வரலாறு உருவாச்சு.
நெய்வேத்தியத்தை
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் நாளைய தினம் வந்து அம்பிகைக்கு பிடித்த காரடையை செய்து வைத்து நோன்பிருந்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு கேட்டது எல்லாமே நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.